வணக்கம். Cinema Murasam. உலகநாயகன் kamalhaasan இந்த விழாவில் கலந்துக்கிட்ட பிறகு, அதாவது கலைஞர் நூறு விழாவில் கலந்துக்கிட்ட பிறகு அவருடைய அடுத்த கட்டம் என்ன? ஒரு முழு மூச்சாக அப்படியே நம்ம ராஜ்கமல் ஆஃபீஸ் பக்கமாக அப்படியே போனதில், போய் பேசுனதில் சில தகவல்கள் கிடச்சிது. அதாவது தலைவன் இருக்கின்றார், அது படத்தினுடைய டைட்டில். யாருடைய படத்துக்குன்னா ஹெச் வினோத் படத்துக்கு டைட்டில். ஆனால் உலகநாயகன் kamalhaasan அதுக்கு டேட் கொடுத்துருக்காரா அப்படின்னா இன்னும் இல்லை. இந்த சிவகார்த்திகேயன் படம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருக்குது. அதை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிற முறையில் அந்த அலுவலக இதுகள்கிட்ட உலகநாயகன் பேசி சில வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்காரு. சரி, அடுத்து எட்டாம் தேதி சில ஷூட்டிங் ஆரம்பம் அப்படிங்கிறாங்க. அதாவது தக் லைஃப் டைரக்டர் மணிரத்னத்துடைய இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan சேர்ந்து நடிக்கிற படம். அதில் நிறைய நாசர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இணைஞ்சிட்டாங்க, சேர்ந்துட்டாங்க. இந்த படம் வந்து ஒரு வேறு ஒரு இதில் இருக்கும், வேறு ஒரு அலைவரிசையில் இருக்கும் இந்த படம். அதாவது இந்திய திரையுலகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். திருப்பு முனை அப்படி இப்படின்லாம் சொல்கிறதுல எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். காரணம், அதுக்கான ஒரு இடத்த சென்னையில் தேர்ந்தெடுத்து அதை சுற்றி அப்படியே ரவுண்டு கட்டி யாரும் வேறு யாரும் அதுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ அந்த தேர்ந்தெடுத்திருக்க இடம் வந்து சென்னைக்குள்ளே தான் இருக்குது. அது மத்திய பகுதியில் தான் இருக்குது. மத்திய பகுதின்னா மக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய இடத்துல, போக்குவரத்துகள் சுலபமாக கிடைக்கிற இடத்துல இருக்கிறதுனால அந்த இதை சொன்னோம்னா கூட்டம் எப்படி கூட்டிடும் கூடிடும். அதனால் அதை சொல்ல வேணாம் அப்படி கூடிய மட்டும் அது ரகசியமாக தான் வச்சுருக்காங்க அந்த இடத்த. அது ஒரு பெரிய சிட்டி, சின்ன சிட்டி மாதிரி அந்த இதில் ஒரு இது பண்ணியிருக்காங்க. அந்த இதில் இருந்து நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதினெட்டாம் தேதியிலிருந்து இடைவிடாமல் ஒரு ஷூட்டிங் நடக்குது சென்னையில் முதல் கட்டமாக. இப்போ இன்றைக்கி எங்கே இருக்காருன்னு சொன்னால் டப்பிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியன் டூக்கான டப்பிங் இன்னையோட முடிவு. சிலர் சொல்லுவாங்க அது ஏற்கனவே பேசி முடிச்சிட்டாரு, அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டாருலாம் சொல்கிறாங்க. இல்லை, இன்றைக்கி தான் டப்பிங்கில் கம்ப்ளீட்டாக முடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல்களை அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இந்த கல்கி என்ன அப்படின்னா, இந்த கல்கியில் வந்து நம்ம உலகநாயகனும் இந்தியாவுடைய சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வந்து வந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அவர் பாம்பேலே இருக்கார். இவர் பாம்பேக்கு போய் அங்கே அந்த ஷூட்டிங்லலாம் கலந்துக்கிட்டு அப்படி பண்ணுற மாதிரியும் சில சீன்கள் இருக்குது. சில இது ஹைதராபாத்துக்கு அவர் வர்றாரு அமிதாப் பச்சன். அங்கே நம்ம தலைவர் போகிறாரு. அங்கே போய் இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட காட்சிகளை தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவருடைய மேக்கப் வேறு மாதிரி, அவருடைய மேக்கப் வேறு மாதிரி. அவர் வந்து கதாநாயகனுக்கு குரு, அஸ்வத்தாமாங்கிற ஒரு குரு அமிதாப் பச்சன். பிரபாஸ் வந்து அவருடைய சீடர். இவர் வந்து எதிரி. இந்த எதிரிக்கு பலவிதமான முகப்பாவங்கள்லாம் இருக்குது, முக இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆகையினால இவர் வந்து வந்து போகிற மாதிரி இருக்குது. அநேகமாக இவர் க ஷெட்யூலில் முடிச்சிருவார், உலகநாயகன் ஷெட்யூல் முடிச்சிருவார். இவருக்கு ரெண்டாவது இதில் தான் அதிக வேலை இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு அந்த சாப்டர் ஒன்றில் அவ்வளவாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்தது. அந்த செய்தியை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, இப்போ இந்த அன்னபூர்ணின்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா? நம்ம நயன்தாரா நடித்தது. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக அவங்க தான் அசைக்க முடியாத ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க. அதை நம்ம ஒத்துக்கிறணும். ஏன்னா யாரும் எந்த நடிகையும் வாங்காத அளவுக்கு சம்பளம் வாங்குறாங்க. அதே மாதிரி சட்டத்திட்டங்களும் அதே மாதிரி தான். நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன், என்ன வேறு எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது, அதையும் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு தான் அந்த ப்ரொடியூசர்கள் போய் அந்த அம்மாவை இது பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேலே அள்ளி கொடுத்துட்டு வர்றாங்க. இதில் அவங்களுடைய பாதுகாப்பாக வர்ற அந்த மேக்கப் மேன் மற்ற ஆளுகளுக்கெல்லாம் தனித்தனி சம்பளம், அதுவும் இப்போ ப்ரொடியூசர் தான் கொடுத்தாகணும். இப்படிப்பட்ட நிலையில் எத்தனையோ காதல்கள், மூணு காதல்கள் வந்து முறிஞ்சு போனாலும் இப்போ நாலாவது காதல் ஸ்ட்ராங்காக இருக்குது. கல்யாணம் வரைக்கும் போய் ரெண்டு குழந்தைகளுக்கும் த அம்மாவாயிடுச்சு. இந்த அம்மா லாஸ்ட்டில் நடித்து வந்த படம் அன்னபூரணி. அன்னபூரணின்னா நம்ம தமிழில் என்ன செய்வாங்கன்னா அன்னம் கொடுக்குற, அதாவது அது ஒரு சான்ஸ்கிரிட் பேர், லட்சுமி, அன்னமிடுற லட்சுமி கடவுள், அந்த கேரக்டர். அந்த படம் ஒன்று வந்துச்சு. இங்கே அடாத மல்ல பேரிட பேரிடர் பெருமலை ஓடலை, படம் ஓடலை. படம் நஷ்டமாக லாபமாங்கிற கணக்கெல்லாம் அவங்க பார்க்கல, படம் ஓடலை. இதே படம் ஹிந்தி மற்ற மொழிகளெல்லாம் இது பண்ணி போகும்போது அப்போ பாம்பேயில் வந்து அந்த இந்து மதத்தை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சில ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அமைப்புகளை சேர்ந்தவங்க ஒரு எட்டு பேர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க.
போலீஸில். அந்த போலீஸில் புகார் பண்ணி அவங்க எஃப்ஐஆரும் போட்டாங்க. யார் யார் மேலே? நயன்தாரா, நடிகர் ஜெய், அவர் அந்த படத்தில் இருக்கார், அவர் உள்பட அந்த படம் சம்பந்தமான தயாரிப்பாளர்கள், இந்த லொட்டு லொசுக்குன்னு இருப்பாங்களே, எட்டு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. எதுக்கு ஏன் அந்த எஃப்ஐஆர்? ஏன் அந்த படத்தில் என்ன தப்பாக என்ன இது பண்ணாங்க? நீங்கள் வழக்கு க இப்போ மனு கொடுத்துருக்கிறவர், இந்த படத்துக்கு எதிராக மனு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் இந்து தர்மத்தை காப்பாற்ற போகிறேன்னு இருக்கிற ஒரு அமைப்பினுடைய தலைவர்னா இந்த படத்தில் அதுக்கு எதிரான கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லித்தானே அவர் வாங்கணும். அப்படி தான் வாங்கியிருக்காரு. இது ஒரு ஆச்சாரமான ஒரு குருக்கள் அர்ச்சகருடைய பொண்ணு நயன்தாரா. அந்த பொண்ணு வந்து இந்த செஃப், அந்த சமையல் கலையில் பெரிய கில்லாடியாக வருவாங்கல்ல, தலையில் ஒரு இதை போட்டுக்கிட்டு போட்டு செய்வாங்கல்ல, அந்த மாதிரி செஃப். செஃப்னா வந்து பிரியாணி செய்யணும், நான் வெஜிடேரியன்லாம் செய்யணும்ல. இது வந்து அன்னபூர்ணிங்கிற பேருக்கு ஏற்ப சைவ ஐட்டங்கமாக செஞ்சுக்கிட்டு இருந்தது. பிரியாணி செய்யணும், பிரமாதமாக இருக்கணும் அப்படிங்கிற கருத்தில் அது பிரியாணி செய்ய வரும்போது சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி பண்ணினா சூப்பராக இருக்கும், பெருமளவு பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறத கேட்டு இது முஸ்லீம் மாதிரி முக்காடு போட்டுக்கிட்டு நமாஸ் பண்ணுது. ஒரு இந்து ஆச்சாரமான குருக்கள் உடைய பொண்ணு நமாஸ் பண்ணலாமா? நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி சாப்பிடலாம், பிரியாணி சமைக்கலாமா அப்படின்னு அந்த தோழருக்கு, அந்த அமைப்பினருக்கு ஒரு பெரிய கோபம் வந்துருச்சு. இங்கே பிராமணர்கள் வந்து சிக்கன் சாப்பிட்றாங்க, மட்டன் சாப்பிட்றாங்க, ரகசியமாக இல்லை பகிரங்கமாகவே சாப்பிட்றாங்கங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். இது உலகத்தில் நடக்கிறது, அதை யாருங்க தவிர்க்க முடியும்? இப்போ காலம் போகிற போக்கில் அது அதெல்லாம் சாப்பிடத்தான் வேணும், சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ரகசியமான வீட்லேயே சமைச்சு சாப்பிட்றாங்க. அது காதல் கல கல்யாணம்னு வந்துட்டு பிராமண பெண்கள்லாம் சாதாரண மற்ற வகுப்பு ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாம் இப்போ ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னமோ நடக்குதுங்க, நல்லா சாப்பிட்றாங்க. அவங்க மதத்துக்கு அவங்களுடைய ஆச்சாரமான அந்த இதுக்கு எது எது கூடாதுங்கிறதோ அதெல்லாம் அவங்க எல்லாம் செய்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அடுத்து லவ் ஜிகாத், அதுக்கு இதாக இருக்குது இந்த படம், ஆகவே இதை தடை பண்ணணும், இது மேலே வழக்கு, அதாவது இந்த அம்மா இவங்களையெல்லாம் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. மும்பை போலீஸில் அவங்களையும் எஃப்ஐஆரை போட்டு நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்களோ ஏதோ ஒன்றும் தெரியலை. சரி, அடுத்து இப்போ இந்த கலைஞர் விழா இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலைஞர் விழாவில் ஏகப்பட்ட சொதப்பல்கள் நடந்ததுங்கிறத நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது விழா நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் எப்படி மேடையில் ரிஹர்சல் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதை விட கேவலம் வேணும் என்ன? முழுக்க முழுக்க இது வந்து ஆர்கே செல்வமணியினுடைய பொறுப்பில் போயிடுச்சு. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் அவங்க இதை ஆதிக்கம் பண்ண விடாமல் அவங்களுடைய கையில் இருந்ததை அவர் எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டார். இந்த முரளி ராமசாமி என்ன பண்ணார்னா, அதாவது ராமநாராயணனோட பையன், அவர் வந்து ஊமை கோட்டானா என்னன்னு தெரியல, ஒன்றுமே அவர் என்ன செய்கிறாரோ அதெல்லாம் எதிர்த்து ஏதாவது ஒரு குரல் கொடுத்து எல்லாம் பண்ணணும்ல. நீ தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர், உனக்கு எல்லா இதுவும் இருக்குது. ஏங்க ஆர்டிஸ்டுகளையும் மக்களையும் அதை ஏன் சொல்கிறீங்க? அதை என்ன முடிஞ்சு போன விவகாரம், அதை நம்ம பற்றி தலையிடக்கூடாது. ஆனால் ராமநாராயணன் நம்ம மற்றவங்களாம் எடுத்து விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த்லாம் நடத்தின விழா இருக்குது, கலைஞர் விழா. அந்த விழாக்களுக்கெல்லாம் இந்த விழா பக்கத்திலே போக முடியாது. பெருமை அவங்களுக்கு தான், சிறுமை இவங்களுக்கு தான். அதாவது வின் இன்விடேஷன் கூட பல பேருக்கு கொடுக்கலங்க. ஏன் அஜித்துக்கு கொடுக்க முடியலங்கிறாங்க, விஜய்க்கு கொடுக்க முடியலங்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் வரலைன்னு சொல்லிட்டு நம்ம விஷயத்தை போட்டுக்கிட்டு ஏதோ குடஞ்சிக்கிட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் சரியான முறையில் இன்விடேஷனே போகலைன்னு சொல்கிறாங்க. இவர் வர்றாரு, இப்போ வெங்கட் பிரபு வர்றாரு, யுவன் சங்கர் ராஜா வர்றாரு, இவங்கெல்லாம் அந்த படத்தோட சம்மந்தப்பட்ட அவங்கெல்லாம் ரெண்டு பேர் வர்றாங்க. ஷூட்டிங்கே இல்லாமல் இருக்கிற விஜய் ஏன் வரல? இந்த நியாயமான கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது விழா கமிட்டி தான். நீங்கள் அவரை போய் முறையான முறையில் அணுகுனீங்களா? இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இன்னொன்று, இந்த விழாவில் தனுஷ் பேசும்போது எந்திரன் படத்தை ரொம்ப சிலாகித்து பேசினார். மேடையில் மாமனார் ரஜினிகாந்த் உட்காந்துருக்காரு. மருமகன் பேசுகிறத அவர் ரசிக்கிறாரு. ரசிக்கிறாருன்னா எப்படி எந்த கோணத்தில் ரசிக்கிறாருங்கிறத அந்த வீடியோவை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அவருக்கே உள்ளதில், ஏ டே நீயாடா இப்படி பேசுகிற, எப்படிடா இப்படி மனசு வந்து பேசுகிற அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த முகஜாடை இருந்தது, முகபாவனை இருந்தது. இதிலிருந்து என்னன்னா ரெண்டு பேருக்கும் இன்னும் உறவுகள் சரியாகலை, இது அப்படியே பிரிஞ்சு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இது தோணுது. இன்னும் ஒரு அக்கிரமமான செய்தி, இந்த பொங்கல் வருதில்ல, இந்த பொங்கல் வர்றதில் சேவல் சண்டை, சாவக்கட்டு அப்படின்னு நம்ம மதுரைக்கு அந்த பக்கம்லாம் சேவக்கட்டுங்கிறத சாவக்கட்டுன்னு சொல்லுவானுங்க. அந்த சாவல்னு சேவலுங்கிறது வாயில் வராது, சாவல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த சேவல் கட்டு, அதாவது இந்த சேவல் சண்டையில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆந்திராவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பண்ணுறாங்கன்னா, இந்த வயாக்கரா மாத்திரை இருக்குல்ல, வயாக்கரா, அப்புறம் இந்த இந்த ஆண்மைக்குரிய அந்த மாத்திரையெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் பொடி பண்ணி அந்த சேவலுக்கு கொடுக்குறாங்களாம். இதில் வைட்டமின் மாத்திரையும் சேர்த்து கொடுக்குறாங்களாம். இதனால் அந்த சேவல்களுக்கு வீரியம் வருது, சண்டை கோ இதாக போடுது அப்படின்னு இப்போ ஒன்று அதை கண்டுபிடிச்சிருக்காங்க ஆந்திராவில். தயவு செய்து அதை தமிழ்நாட்டு பக்கம் கொண்டாந்துடாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏ நீயே இந்த தகவலை சொல்கிற தகவலை சொல்லிவிட்டு அப்புறம் செய் அவன் செய்யத்தானேயா செய்வான் அப்படின்னா ஒரு எச்சரிக்கையாக உங்களையெல்லாம் சொல்கிறேங்க நான். எனக்கு அதுக்கு வியா வயாகரா கொடுக்கணும்னு என்ன ஆசையாக எனக்கு இல்லை. பார்க்கலாம், நாளை சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.